ஒன்பதாம் தேதிக்கு முன்னர் ட்ரம்பின் வரி கொள்கைகளில் திருத்தங்கள் வரும் எதிர்பார்க்கிறது அரசாங்கம் என்பது இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையினுடைய செய்தியாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் பார்க்கலாம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வழங்கிய கால அவகாசம் ஒன்பதாம் தேதி நிறைவுக்கு வருகிறது. அதற்கு முன்னர் இலங்கைக்கு சலுகை கிடைக்கக்கூடியவாறு அவரால் சலுகை அறிவி அவரால் அறிவிக்கப்பட்ட வரி கொள்கைகளில் திருத்தங்களை ஏற்படுத்த முடியும் என்று நம்புவதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் நேற்று தினம் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த ஊடக சந்திப்பில் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்தி தொடர்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த வரி கொள்கையால் இலங்கை மாத்திரமின்றி முழு உலகமும் திகைப்படைந்தது. இது தொடர்பில் பேச்சுவார்த்தையில் முன்னெடுக்கும் போது முன்னெடுப்பதற்கு தொண்ணூறு நாட்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதியோடு அந்த கால அவகாசம் நிறைவடைகிறது. இதனால் இலங்கைக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்வதற்கு நிதியமைச்சின் தலையீட்டோடு பல சுற்று பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட்டன. எனவே அமெரிக்காவின் வர்த்தக திணைக்களத்துடன் மெய்நிகர் ஊடாக பல்வேறு பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட்டன. அது மாத்திரமின்றி எமது பிரதிநிதிகள் குழு இரு சந்தர்ப்பங்களில் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருக்கின்றன. ஒன்பதாம் தேதிக்கு முன்னர் இலங்கை நிவாரணம் ஒன்று கிடைக்கக்கூடிய நிலைமையை அடையும் என்று எதிர்பார்க்க முடிகின்றோம். எனவே எம்மால் முன்னெடுக்கப்பட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு அமைய ஒன்பதாம் தேதி இந்த வரி கொள்கையில் எமக்கு பாதிப்புகள் ஏற்படாதவாறு திருத்தங்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என நம்புகின்றோம். இலங்கை சார்பில் அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்ட முயற்சிகளில் பிரதிபலனாக எமக்கு சலுகை கிடைக்கப்பெறும் என்று எதிர்பார்ப்பதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் நேற்று தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம். அடுத்து.